நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ரகுராம் கொடுத்த சீரை வந்து தானே வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ரகுராம் வந்து பயங்கரமான கோவத்தில் அதிரடியான ஒரு முடிவு எடுக்காங்க. தனம் வந்து என்னோடய பொண்ணே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம தனத்தோட வீட்டுக்கு வந்து எல்லா பொருளுமே கொண்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொண்டு வந்தோடனே தனம் வந்து பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. பரவாயில்ல, நம்ம அப்பா வந்து நமக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷம் தான் இருக்காங்க. ஆனால் பார்த்தா ரகுராம் தான் வரல, இல்லை ரகுராம் வரலன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே அவங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா என்னம்மா வீட்டில் உள்ள எல்லாருமே வந்திருக்கீங்க, என்னம்மா அப்பா வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லடி அவர் வருவார், அவர் வந்து வரல, பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தது அவர் தான், ஆனால் வந்து அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, நீ வந்து அப்பா வாங்கி கொடுத்ததான், நீ பயப்படாமல் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு இந்த பொருளெல்லாம் தேவையே கிடையாது, எனக்கு தான் கதிர் இருக்கான்ல, அவன் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவான், அதனால் வந்து இந்த பொருளை திருப்பி எடுத்து கொண்டு போயிருங்க, அப்படியே அவங்களுக்கு சீர் செய்யணும்னு ஆசை இருந்தால் நீங்களும் அப்பாவும் ஜோடியாக வந்து எனக்கு வந்து எல்லாமே பண்ணுங்க, நான் ஏற்றுக்கிறேன், அதை விட்டுட்டு அப்பா இல்லாமல் இந்த சீரை என்னால் வாங்க முடியாது, தயவுசெய்து வந்து இதை அப்பாட்டே திருப்பி கொடுத்துருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, ஏய் இல்லை தனம், பெரியப்பா தான் ஆசைப்பட்டு உனக்கு வாங்கி தந்தார், என்ன நீ வந்து அவரை கோவப்பட்டு பேசிட்டேல, அதனால தான் அவரால் வர வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருக்கார், புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாயா, எனக்கு வந்து இந்த பொருளை விட அப்பா தான் முக்கியம், இந்த பொருள் எவ்வளவும் வேண்டாம், எனக்கு அப்பா மட்டும் வந்திருந்தால் கூட எனக்கு பயங்கரமான சந்தோஷமாக இருந்திருக்கும், ஆனால் அப்பா வராமல் பொருளை மட்டும் அனுப்பியிருக்காரு, நான் பொருளுக்கு ஆசைப்பட்டிருக்கேன், அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, அதுக்கு தான் கதிர் இருக்கான்ல, கதிர் எதுனாலும் என்னை பார்த்துக்குருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி உன் புருஷன் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்க, இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து பொருளை வந்து மறுபடியும் ஏற்றுட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. அவங்க போன உடனேயுமே கதிர் வந்து தனத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் தனம் என்னை வந்து உனக்கு அவ்வளோ பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எதுக்கு இப்படியெல்லாம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும், இல்லை வீட்டில் வந்து எல்லாருமே பொருள் வாங்கி கொடுத்தப்ப நீ வாய்க்கு நூறு தடவை இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்த, எனக்கு வந்து கதிர் இருக்கான், அவன் எல்லாத்தையுமே வாங்கி பார்த்துக்கிருவான், எல்லாமே வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சொன்னியே, அப்போ அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் உன்னை எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலையே படாத தனம், நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையுமே வந்து உன்னை வந்து கண்கலங்காமல் பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீட்டில் கொண்டு வந்து மறுபடியும் பொருள் இறக்குறாங்க. அதை பார்த்தோன்னே ரகுராமுக்கு வந்து என்னடா கொடுத்த பொருள் மறுபடியும் வந்திருக்கே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சிவராம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அண்ணே இல்லைண்ணே, தனம் வந்து பொருளெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பொருளெல்லாம் வேண்டாமா, இது வந்து முறைப்படி செய்ய வேண்டிய சீருதான் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அண்ணே எல்லாமே சொல்லியாச்சு, அவள் வந்து முரண்டு பிடியாக நிற்கிறா, எனக்கு வந்து பொருளெல்லாம் வேண்டாம், எனக்கு அப்பா தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இல்லை சிவராம், அவள் வந்து அப்பா முக்கியமாக இருந்தால் இந்த வீட்டை விட்டே போயிருக்க மாட்டா, ஏன் என் பேச்சையே மீறி இருக்க மாட்டா, அவளுக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது, அவள் அந்த அளவுக்கு வந்து மாறிட்டா மாறிட்டான்னு சொல்கிறத விட அவளை அந்த அளவுக்கு வந்து மாற்றிட்டான் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தனத்துக்கு வந்து அவனை வந்து பிடிச்சிருக்கு, அதனால தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இல்லைன்னா உங்கள் பேச்சை மீறுவாளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஜானகி, நீ கொஞ்ச நேரம் பேசாமல் இரு, எனக்கு தெரியும் என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், அவன் நான் கிழிச்ச கோட்டை தாண்டாமல் இருந்தா, ஆனால் அவன் ஏதோ பண்ணி மாற்றிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பத்மா வந்து உள்ளே வந்துடுறாங்க. ஆமாண்ணே நீங்கள் சொல்கிறதான் உண்மை, எனக்கு என்னமோ வந்து தனத்தை வந்து அந்த கதிர் தான் ஏதோ செஞ்சு மாற்றிட்டான், இல்லைன்னா உங்கள் பேச்சை மீறவே மாட்டானே, இப்போ பார்த்தீங்களா இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிற அளவுக்கே வந்துட்டானா, அது காரணம் யார், எல்லாத்துக்கும் காரணம் அந்த கதிர் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க, ஓ அப்படின்னா நானும் வேண்டாம், நான் வாங்கி கொடுத்த பொருளும் வேண்டாம் அப்படின்னு அவள் முடிவு எடுத்துட்டா அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க. பெரியப்பா அப்படிலாம் கிடையாது பெரியப்பா, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க. அவள் வந்து உங்கள் பொருளெல்லாம் வேண்டான்னு சொன்னது உண்மைதான், ஆனால் நீங்கள் வேண்டான்னு சொல்ல, நீங்கள் வந்து அந்த பொருளை கொடுத்தா கண்டிப்பாக ஏற்றுக்குருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்காக வரணும், நான் வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு தானே இந்த வீட்டை விட்டு வெளியில் போனான், அப்படி இருக்கும்போது நான் அவள் பின்னாடி வரணுமா, அவள் தான் எனக்கு பின்னாடி வரணும், அவள் என் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தவ இப்போ கேட்க மாட்டேன்ட்டா, இனிமேல் வந்து எனக்கு தனம் வந்து ஒரு பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெரியப்பா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க, நீ எதுவும் பேசாத, நீ பேச தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்படுற மாதிரி காட்டுறாங்க ரகுராம. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.